மருத்துவமனையில் இருந்தபோது ஜெயலலிதாவை பார்க்காதவர் இப்போது தேர்தல் ஸ்டண்ட் செய்வதாக பிரதமரை காங்கிரஸ் எம்பி திருநாவுக்கரசர் விமர்சித்துள்ளார்.
சொந்த தொகுதிங்கிற மாதிரி அந்த அடிப்படையில் இங்கே போட்டியிட விரும்புகிறேன். அதற்கு மேலே கட்சி தலைமை தான் இது குறித்து இறுதி முடிவெடுக்க வேண்டும். கூட்டணி கூட்டணி தலைவரும் கட்சி தலைவர்களும் சேர்ந்து இறுதி முடிவு எடுப்பார்கள். ஜெயலலிதா அவர்கள் கூட நூறு நாள் மருத்துவமனையில் உயிருக்கு போராடிட்டு இருந்தார். ஒரு நாள் கூட பிளேனில் வந்து பார்த்து போகலையே. இப்போ தலைவர் எம்ஜிஆர் உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது இந்திரா காந்தி வந்து பார்த்தாங்க, தனி விமானம் ஏற்பாடு பண்ணாங்க, அமெரிக்கா கூட்டி போனாங்க, வைத்தியம் பார்த்து உயிர் பழச்சி வந்தார். அதனால தான் மூணு வருஷம் திருப்பி முதலமைச்சராக இருந்தார். ஜெயலலிதா அவர்களை பக்கத்தில் சிங்கப்பூர் மலேசியாவுக்காவது ஆஸ்பத்திரி கூட்டி போயிருக்கலாமே, அது ஏன் கூட்டிகிட்டு போகிறதுக்கு பிரதமர் அதெல்லாம் கவனம் செலுத்தவே இல்லையே. இப்போ ஜெயலலிதா வாழ்த்தி பேசிகிட்டு இருக்காரு வந்து. சரி, ஜெயலலிதா அவர்களை பாராட்டி பேசுகிறாரு, எம்ஜிஆரை பாராட்டி பேசுகிறாரு. இதெல்லாம் தேர்தல் ஸ்டண்டு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.